எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அல்லகர் நகர் அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ள சபையில் சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி வாழ் மாலை வழிபாடு சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார். நம் அருட்பெருஞ்சோதி பெருங்கருணை பேராற்றல் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டு அற்றிகழும் பரமானந்த இயல்பே வருக. இம்பர் தமை இறவாத கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளித்த கண்ணே வருக. கண் நிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலைமதிதோய் வலகம் செறித்து வடற்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகு அரசே அன்பெனும் வலைக்குட்படு பரம்பொருளே அன்பெனும் கருத்தமர் அமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிர் ஒளி அறிவே அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே திருநிலைத்து நல் அருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க ஒரு நிலைத்தவன் மகிழ்ந்தொரு வாழ்வுற உவந்து நின்று அருள் செய்வாய் இரு நிலைத்தவர் இன்புறு திருவருள் இயல்பொடு மன்றில் குருநிலைத்த சத்குரு என்னும் இறைவா நின் குரைகழற் பதம் போற்றி. தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து என் தனை மெய்க் கரத்தால் எடுத்த கொடியே சித்தியெல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற்கருளுகவே. ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்து ஒளிந்து யான் வனைந்து பாட்டை புனைந்து பரிசளித்த பரமஞான பதிக்கொடியே தேட்டை தனிபேர் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற்கருளுகவே. மதம் பிடித்தவர்கள் எல்லாம் வாய்மூ மதம் பிடித்தவர்கள் எல்லாம் வாய்பிடிப்புண்டு வந்து நிற்கின்றனன் வாய் திறப்பிப்பான் கதம் பிடித்தவரெல்லாம் கடும் பிணியாலே கலங்கினர் சோர்ந்தனர் உளம் உறுகின்றார் பதம் பிடித்தவரெல்லாம் அம்பலப் பாட்டே பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார் இதம் பிடித்தெனை ஆண்ட அருட்பெருஞ்சோதி என் அம்மையே பள்ளி எழுந்தருள்வாயே.
மருளொடு மாயை போய்த் தொலைந்தது மதங்கள் வாய்மூடிக் கொண்டன மலர்ந்தது கமலம் அருளொளி விளங்கியதோர் திருச்சபையும் அலங்கரிக்கின்றனர் துலங்கி வீற்றிருக்க தெருளோடு பொருள் மென்மேல் எனக்களித்து சித்தாடல் செய்திட திருவருள் புரிந்தே இருளறுத்தெனையாண்ட அருட்பெருஞ்சோதி என் வள்ளலே பள்ளி எழுந்தருள்வாயே. அலங்கரிக்கின்றோமோர் திருச்சபை அதிலே அமர்ந்தருட் ஜோதி கொண்டடி சிறியோமை வளம்பெற இறவாத வாழ்வில்லை திடவே வாழ்த்தி நிற்கின்றோம் முன்னர் வணங்கி நிற்கின்றோம். விலகிய தருளெல்லாம் விடிந்தது பொழுது விரைந்தெமக் கருளுதல் வேண்டுமித் தருணம் இலங்கு நற்றருணமென் அருட்பெருஞ்சோதி எம் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. சாற்றிய இச்சை ஞான கிரியை என்னும் முச்சக்தி வடிவாம் பொற்பதம் தடையில்லா நிர்விடய சிற்குண சிவானந்த சக்தி வடிவாம் பொற்பதம் தருவிந்தை மோகினியை மானை அசைவிக்கும் ஓர் சக்தி வடிவாம் பொற்பதம் தாழ்வில் ஈசான முதல் மூர்த்தி வரை ஐஞ்சக்தி சஞ்சக்தியாம் பொற்பதம் சவிகற்ப நிருவிகற்ப பெரும் அனந்தமா சக்தி சத்தாம் பொற்பதம் தடநிருவ அவிவர்த்திய சாமர்த்திய திருவருட் சக்தி உருவாம் பொற்பதம் தவாத சாந்தப்பதம் துவாத சாந்தப்பதம் தரும் இணை மலர் பூம்பதம் சகலர் விஞ்ஞான கலர் பிரயாள கலர் இதய சாட்சியாகிய பூம்பதம் தனிவில்லா அனுபட்ச சம்பு பட்சங்களில் சமரசமுறும் பூம்பதம் தருபரம் சூக்குமம் இவை நிலவிய தமக்குள் உயிராம் பூம்பதம் சர அசர அபிரிமித விவித பான் ஆன்மப் பகுதி தாங்கும் திருப்பூம்பதம் தந்த பிண்டாண்ட அகிலாண்ட பிரம்மாண்ட தடிக்க அருளும் பூம்பதம் தத்துவ தாத்வீக சகஷ்டி திதி சங்கரா சகல தத்துவ பூம்பதம் சகசமல இருளகல நின்மல சுயம் பிரகாச குலவு நற்பூம்பதம் மரபுறும் மதாதீத வெளி நடுவில் ஆனந்த மாநடமிடும் பூம்பதம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வரைநிறை பொதுவிடை வர வளர்திரு நடம்புரி பரம சித்தாந்த பதிபரஞ் சுடரே சமரச சத்திய சபையில் நடம்புரி சமரச சத்தியம் தற்சுயம் சுடரே சபையென துணமென தானமர்ந்தெனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி. மருளெல்லாம் தவிர்த்து வரமெல்லாம் கொடுத்தே அருளமுதருத்திய அருட்பெருஞ்சோதி வாழிநின் பேரருள் வாழிநின் பெருஞ்சீர் ஆழி ஒன்றளித்த அருட்பெருஞ்சோதி.
என்னையும் பொருளென எண்ணியென் உள்ளத்தே அன்னையும் அப்பனும் ஆகி வீற்றிருந்து உலகியல் சிறிதும் உளம்பிடி யாவகை அலகில்லா அருளின் அறிவதி விளக்கி சிறிநெறி செல்லா திறலளித் தழியா உறுநெறி உணர்ச்சி தந்தொளிபுறப் புரிந்து சாகாக் கல்வியின் தரமெல்லாம் உணர்த்தி சாகா வரத்தையும் தந்து மென்மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேரொளியால் இன்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓர் உருவாக்கியான் உளம்பிடி எல்லாம் சீருறச் செய்துயிர் திறம்பெற அழியா அருளமு தளித்தனை அருள்நிலை ஏற்றினை அருளறி வளித்தனை அருட்பெருஞ்சோதி வெல்கநின் பேரருள் வெல்கநின் பெருஞ்சீர் அல்கலென் றோங்கிய அருட்பெருஞ்சோதி உலகினில் உலகுயிர் திறனெல்லாம் ஒளிநெறி பெற்றிட இலங்கு உலகுயிர் திறலெல்லாம் ஒளிநெறி பெற்றிட இலகும் ஐந்தொழிலையும் யான்செய் தந்தனை போற்றிநின் பேரருள் போற்றிநின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயலெனக் களித்தனை போற்றிநின் பேரருள் போற்றிநின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. சித்திகள் அனைத்தும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனைத் தயவினில் தந்தனை போற்றிநின் பேரருள் போற்றிநின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. உலகினில் உயிர்களுக்கு ஒரு இடையூ ரெல்லாம் விலக நீ அடைந்து விலகுக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக ஓங்குக ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க வாழ்க. எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே இது அது என உரைப்பரிதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தைத் தந்து எனைத் தன்மய மாக்கி பொங்கும் ஆனந்த போக போக்கியனாய் புத்தமு தருத்தி என் உளத்தே அங்கையில் கனிபோல் அமர்ந்து அருள் புரியும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. அம்மா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆணவம் ஆதி முரல் அறுத்து நிற்றல் வேண்டும். இம் மாலை தத்துவங்கள் எல்லாம் என் வசத்தே இயங்கி ஒரு தீமையும் இல்லா திருத்தல் வேண்டும். எம்மா நான் வேண்டுதல் வேண்டாமை யுறல் வேண்டும். ஏக சிவ போக அனு போகமுறல் வேண்டும். தம்மாதி திருவடிவில் என் தாயும் நானும் சார்ந்து கலந்தோங்கு கின்ற தன்மையும் வேண்டுவனே. அச்சா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆறன் நிலை எல்லாம் அறித்தடைதல் வேண்டும். எச்சார்பும் ஆக்கி உயிர் தமை புரிதல் வேண்டும். எனை அடுத்தார் தமக்கெல்லாம் இன்பு தரல் வேண்டும். இச்சாதி சமய விகற்பங்கள் எல்லாம் தவிர்த்தே எவ்வுலகும் சன்மார்க்கம் பொதுவடைதல் வேண்டும். உச்சாதி அந்தமில்லா திருவடிவில் யானும் உடையாயும் கலந்தோங்கி ஒருமையும் வேண்டுவனே.
அமலா தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான்தான் புகல்கின்றேன் ஓர்மொழி எண்ணாதீர் உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்றதுணை அன்றே மிகுந்த கலை கரும்பே செங்கனியே கொற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியா மணியே தகுந்த தனிப் பெரும்பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் சத்தியமே என்றுரைமின் பத்தியோடு பணிந்தே. கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலிர் இதுவரையும் உண்மை அறிந்திலரே விண்டதனால் என இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைப்பிடித்து மெய்ப்பொருளை நன்குணர்ந்தே என் எண்டகு சிற்றம்பலத் தெந்தை அருள் அடைமின் இறவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே. தீமையெல்லாம் நன்மையென்றே திருவுளம் கொண்டருளி சிறியேனும் கருளமுதம் தெளிவளித்த திறத்தை ஆமயத்தீர் தியற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ் ஜோதியை ஓர் ஓமயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்து ஒரு பொருளைப் பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாமுறுவீர் இறவாத நலம் பெறலாம் உலகீர் நல்ல ஒரு தருணமிது வல்ல வம்மின் நீரே. விரைந்து விரைந்து தடைத்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்ம்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர் திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து தெல்லாம் செய் வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணமிது வரம் பெறலாம் நீவீர் கரைந்து கரைந்து உளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நட கடவுளை உட்கருதுமினோ களித்தே. ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்பெருஞ் ஜோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசகனி தெனைஆட்கொண் டெண்ணியவா றளித்தான் எல்லாம் செய் வல்ல சித்தன் என்னுயிரில் கலந்தான் தேசுடைய பொதுவில் அருள் திருநடனம் புரிய திருவுளம் கொண்டருளிய திருநாள்கள் இங்கிதுவே மோச உரை என நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்திலும் அழியாத மூர்த்தம் அடைந்திடவே.
திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறியை சிவநெறியென் றுணர்ந்துலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டே. வருநெறியை எனைஆட்கொண் டெண்ணியவா றளித்தான் வல்லப சக்திக ளெல்லாம் வழங்கியவோர் வள்ளல் பெருநெறியில் சித்தாடல் திருவுளம் கொண்டருளிப் பெருங்கருணை வடிவினோடு வருதருணம் இதுவே. கருநெறியில் துழலாதீர் கலக்கம் அடையாதீர் கண்மையினால் கருத்தொருமித் துண்மை உரைத்தேனே. தானே தான் ஆகி தானே தானே தான் ஆகி எல்லாம் தானாகி அலனாய் தனித்தபெரும் தனித்தபதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானேஅவ் வான்கருவில் வான்கருவின் முதலே வல்லாலென் றனையெல்லாம் உள்ளானென் றவனை தேனே செம்பாகே செம்பாகே என்றினித்திடும் தெள்ளா ரமுதை சிற்சபையில் பெருவாழ்வை சிந்தைசெய்ம்மின் உலகீர். ஊனேயும் உடலழியா ஊழிதோ றோங்கும் உத்தம சித்தியைப் பெறுவீர் சத்தியம் சொன்னேனே. நிந்தையெல்லாம் நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையை நிலை அனைத்தும் காட்டி அருள் நிலை அளித்த குருவை என் தையை தனித் தாயை என்னிரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்தனிக்கும் தெள்ளா ரமுதை அனைத்தும் செய்ய தனித்தலைமை சிவபதியை உலகீர். முந்தை மல இருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொழித்துக் கடைமரண நடுக்கொழித்து முயன்றே. சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலரே இகமறியீர் பரமறியீர் என்னேநின் கருத்து என்புறுவீர் மரணம் வரில் எங்குறுவீர் அந்தோ. அகமறியீர் அனகமறிந் தழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே. முகமறியார் போலிருந்தீர் என்னையும் என்னைஅறி யீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருட் சித்தர் மகன் நானே. குறித்துரைக்கின்றேன் கேண்மின் இங்கே வம்மின் கோணும் மனங்குரங்காலே நாணுகின்ற உலகீர். வெறித்த உம்மால் ஒருபயனும் வேண்டுகிலேன் எனது மெய்ம்மை உரைக்கின்றேன் பொய்யுரையாய் வேறு நினையாதீர். பொறித்த மதம் சமயம் எல்லாம் பொய்பொய்யே அவற்றில் புகுதாதீர் சிவம் ஒன்றே பொருள் எனக் கண்டறிமின். செறித்திடு சிற்சபை நடத்தை நடத்தை தெரிந்து துதித்திடுமின் சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே. செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திரு நடஞ்செய் பெருங்கருணைத் திறத்தான் அங்கவனை மெய்தாய நினைத்திடுக சமரச சன்மார்க்க மேவுக என்றுரைக்கின்றேன் மேதினியீர் எனைத்தான் வைத்தாலும் வைத்திடுமின் வாழ்த்தெனக் கொண்டிடுவேன் மனம் கோணேன் மானமெல்லாம் போனவழி விடுத்தேன்.
பொய்தான் ஓர் சிறிதெனினும் புகல்வேன் சத்தியமே புகல்கின்றேன் நீவீர் எல்லாம் புனிதம் உறும் பொருட்டே. மற்றறிவோம் எனச்சிறிதும் தாழ்ந்திருப்பீர் ஆனால் மரணம் என்னும் பெரும் பாவி வந்திடுமோ அந்தோ சற்றுமிதை உம்மாலே தடுக்க முடியாதே சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை ஏற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர் சத்திய மீதென் மொழி கொண்டுலகீர். பற்றிய பற்றனைத்தையும் பற்றவிட் டருள பலப்பற்றே பற்றிடுமினோ என்றும் இரவீரே. உற்ற மொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே உறவன் அன்றிப் பகைவன் என உண்ணாதீர் உலகீர். கற்றவரும் கல்லாரும் அழிந்திடக் காண்கின்றீர் கரணம் எல்லாம் கலக்க வரும் மரணமும் சம்மதமோ சற்றுமிதைச் சம்மதியா தென்மனந்தான் உமது தன்மனமோ கண்மனமோ வன்மனமோ அன்றி இற்றிதனைத் தடுத்திடலாம் என்னேனும் சேர்ந்திடுமின் என்மார்க்கம் சிறப்பொளிக்கும் சன்மார்க்கம் தானே. சார் உலக வாதனையைத் தவிர்த்தவர்கள் உள்ளகத்தே சத்தியமாந் தமர்ந்தருளும் உத்தம சத்குருவை நீர் உறவை எவராலும் கண்டு கொளல் கரிதாம் நித்தியவான் பெருங்கருணை நிலைகள் நிலைகள் நிலைகளும் தான் ஆகி ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபத்தை எனக்களித்த பதியை ஓர் உறவே ஓர் உறவென் றடைந்துலகீர் போற்றி மகிழ்ந்திடுமின் உள்ளமெல்லாம் களித்துருகி உள்ளபடி நிறைந்தே. பிரபஞ்ச வெற்றி. அருட்பெரும் ஜோதி ஆனேன் என்றறையப்பா முரசு. அருளாட்சி பெற்றேன் என்றறையப்பா முரசு. மருட்சார்பு தீர்ந்தேன் என்றறையப்பா முரசு. மரணம் தவிர்ந்தேன் என்றறையப்பா முரசு. சுத்த சன்மார்க்க சத்திய சிறுவிண்ணப்பம். எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாவண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். எல்லாம் ஆகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே தேவரீர் திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன் பயப்படமாட்டேன் நான் சாகமாட்டேன். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார்.
நிதியே என்னுள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெருஞ்சோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் களிக்க கலந்து கொண்ட மதியே அமுதமழையே நின் பேரருள் வாழியவே. வாழியனை தூக்கி வைத்த கரதலங்கள் வாழி எல்லாம் வல்ல மணிமன்றம் வாழி நடம் வாழி அருட்ஜோதி வாழி நடராயன் வாழி சிவஞான வழி வாழி என் ஆண்டவன் வாழி என் கோன் அருள் வாய்மை என்றும் வாழி என் மாண்புகழ் வாழி என் நாதன் மலர்ப்பதங்கள் வாழி மெய் சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழியவ் வையமும் வானமும் மற்றவும் வாழியவே வாழியவ் வையமும் வானமும் மற்றவும் வாழியவே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதிநீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதிநீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி.